ஆண்டவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். அப்போ புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் பத்தொன்பது. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானி யாக்குகிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களுக்கு தெளிவிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆத்துமாவில் ஒரு சோர்வு, ஆத்துமாவில் ஒரு வெறுமையான சூழ்நிலை, ஆத்துமால ஏதோ ஒரு குறைகள் காணப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆண்டவரே, நான் மிகவும் சோர்ந்து போயிருக்கேன்ப்பா. ஆண்டவரே, நான் மிகவும் வேதனையோடு இருக்கிறேன்ப்பா. எனக்கு இந்த சூழ்நிலையை மாற்ற என்னால் முடியலப்பா என்று சொல்லி கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறதாம். கர்த்தருடைய வேதத்தை நீங்கள் படிக்க படிக்க ஆண்டவர் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற தேவன், எல்லாம் சோர்ந்து போன சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவன், எல்லா பலவீனப்பட்ட வே பலவீனப்பட்ட காரியங்களை பலப்படுத்துகிற தேவன். இந்த நாளிலும் ஒரு வெறுமையான சூழ்நிலை, தனிமையான ஒரு சூழ்நிலை, ஆண்டவரே நான் யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல முடியலப்பா என்று சொல்லி ஆத்துமாவில் கலங்கி கலங்கி கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானி யாக்குறதுமாய் இருக்கிறதாம். ஆண்டவருடைய வேத வசனம் எப்படிப்பட்ட பேதையாய் இருக்கிறவங்களையும் ஞானியாய் மாற்றும்படியாய் கர்த்தர் அந்த அறிவையும் புத்தியும் கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவன். அவருடைய நியாயங்கள் இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறதாம். அவருடைய வேத வசனத்தை படிக்க படிக்க, அவருடைய கற்பனையில் நடக்கும் பொழுது, அவர்களுடைய கட்டளைகளை பிடித்து கொள்ளும் பொழுது, ஆண்டவரே இதுதான் உம்முடைய வழி என்று சொல்லி அந்த வழியில நடக்கும் பொழுது நம் இருதயத்திற்குள்ளாய் கர்த்தருடைய ஆவியானவர் சந்தோஷத்தினால் நிரப்புகிறார். நம்முடைய கண்களை தெளிந்த பார்வையை பார்க்கும்படியாய், சத்திய வசனத்தின்படி நடக்கும்படியாய் செய்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த கர்த்தருடைய வேதத்துல அதிகமாய் நாம் தியானித்து படித்து வரும் பொழுது நம் ஆவிக்குரிய வாழ்க்கையில உள்ள மாற்றத்தை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். எந்தெந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்னும் கடினமாய் இருக்கிறதோ கர்த்தருடைய வசனத்தை கொண்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அந்த வசனத்தின் படியே உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.